பரணி தீபம்னா என்ன, அது உருவான கதை என்ன தெரியுமா? நசிகேசனின் தந்தை மிகப்பெரிய வேள்வியை செய்தாராம். அதனோட முழு பலனையும் அடையணும் அப்படின்னா வேள்வியோட நிறைவில் அவர் தானம் செய்யணுமா. வர எல்லாருக்கும் தானம் செஞ்சுக்கிட்டு இருந்தாராம். நடுவில் நசிகேசன் கேள்வியாக கேட்டுக்கிட்டு இருந்தாராம். அவருக்கும் பொறுமையாக பதிலளிச்சுக்கிட்டு இருந்தாராம். ஆனால் ஒரு கட்டத்தில் கோபம் அடைஞ்சி என்னையும் தானமாக கொடுப்பீங்களா அப்படின்னு நசிகேசன் கேட்க, ஆமாம் உன்னை நான் தானமாக கொடுப்பேன், அதுவும் யமதர்மனுக்கு அப்படின்னு சொல்லிட்டாராம் நசிகேசனின் தந்தை. இதனால் உயிருடன் இருக்கும்போதே யமலோகம் போயிட்டானாம் நசிகேசன். யமலோகம் போய் யமன் கிட்ட பல வரங்களை பெற்றவுடன் பல கேள்விகளையும் கேட்டானாம். அதில் ஒன்று தான், பூலோகத்தில் இருக்கும் உயிர் வரும் வழி இருள் நிறைஞ்சதா இருக்கு, தட்டு தடுமாறி யமலோகம் வந்து அடைவே அந்த உயிர் பெரும் சிரமம் படுது அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அப்படி அவங்க கஷ்டம் இல்லாமல் யமலோகம் வந்து அடையணும், இங்கு வந்து துன்பத்தில் சிரமப்படாமல் வாழ்வதற்கு ஏதாவது வழி இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு நசிகேசன் யமதர்மன் கிட்ட கேட்டானாம். அதற்கு யமதர்மன் சொன்னாராம், பல வழி இருக்கு, அதில் ஒரு வழிதான், யார் ஒருவர் பரணி நட்சத்திரத்தன்று தீபம் ஏற்றி சிவபெருமானை வழிபடுகிறார்களோ அவங்க பூலோகத்தில் மட்டுமல்ல யமலோகத்திலையும் துன்பம் இல்லாமல் வாழலாம், ஒளி நிறைந்த வாழ்வை பெறுவாங்க அப்படின்னு சொன்னாராம். அதன் பிறகு நசிகேசன் பூமிக்கு வந்து இந்த பரணி தீப வழிபாட்டினை சொன்னாராம். திருவண்ணாமலையில் திருக்கார்த்திகை அன்னைக்கு அதிகாலையில் நான்கு மணிக்கு ஐந்து விளக்கு ஏற்றி அதை ஒரு விளக்காக மாற்றி திரும்பவும் ஐந்து விளக்காக மாற்றுவாங்களாம். அதாவது பஞ்சபூதங்களாக காட்சி அளிக்கிறத உணர்த்துவதற்காகவும், இறைவன் ஒருவனே, அவனே எல்லா உயிர்களுக்கு உள்ளவும் நிறைந்திருக்கிறான், எல்லா உயிர்களும் ஜோதி வடிவ இறைவனுக்குள்ளே அடக்கம் அப்படின்றத உணர்த்துவதற்காக இந்த பரணி தீபம் நம்மளோட வீடுகளில் கார்த்திகை தீபத்திற்கு முந்தின நாள் ஐந்து விளக்குகள் ஒரு தாம்பல் தட்டில் வட்ட வடிவில் ஏற்றினா உங்களுடைய முன்னோர்கள் ஆசையும் கிடைக்குமாம்.
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா.